நம்ம pallapalam வாங்கும்போது எதிர்கொள்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, காய் விளைஞ்சிருக்கா விளையலையா, முத்திருக்கா முத்தலையா அப்படின்னு தெரியாமல் தான் நிறையா பேர் வாங்கிட்டு வந்து ஏமாந்துடுறாங்க. வீட்டில் போய் சரி ஒரு மூணு நாள் சென்று ஆசையாக வெட்டி பார்த்தோம்னா உள்ளே பிஞ்சாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்காது. அது காரணம் வந்து நம்ம என்னென்னா, சரியாக விளையாத காயை முத்தாத காயை நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம். நிறையா பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, இது எப்படி பார்த்து வாங்குறது, முத்து முத்தல் பிஞ்சு அப்படின்னு எப்படி பார்த்து வாங்குறது, காய் விளைஞ்சிருச்சு விளையலைன்னு எப்படி பார்த்து வாங்குறதுன்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க என்னென்னா வந்து இந்த முள் வந்து நல்லா விரிஞ்சிருந்துச்சுன்னா காய் முத்திருச்சு, முள் விரியலைன்னா வந்து காய் முத்தலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லா மரத்துக்கும் பொருந்தாது. ஒரு சில மரத்தில் வந்து முள் விரியும், ஒரு சில மரத்தில் முள் விரியாது. அது ஒவ்வொரு மரத்தோடைய தன்மையை பொறுத்து, ஒரு காயை பொறுத்து. எல்லா மரத்துலேயுமே முள் விரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த மரத்துலலாம் வந்து முள் விரியவே விரியாது, ஆனால் வந்து காய் முத்தி இருக்கும். பெருசாக விரிஞ்சிருக்காது, ஆனால் காய் முத்தி இருக்கும். இந்த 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 காயை பாருங்கள், இந்த காய் வந்து முத்திருச்சு, ஆனால் வந்து முள் வந்து பெருசாக விரியலை. ஒரு சில மரத்தில் அந்த முள்ளே வந்து தெரியாது, அப்படியே முழுக்கட்டையாக தெரியும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம், நாங்கள் கண்டுபிடிக்கிற எப்படி கண்டுபிடிப்போம்னா வந்து இப்படி தட்டி பார்த்தோம்னாலே தெரியும். இப்போ இந்த காயை பிஞ்சு காயை தட்டுறேன், முத்த காயை தட்டுறேன், ரெண்டு காய்க்கும் வித்தியாசத்தை பாருங்கள். தட்டும்போது இது எப்படி இருக்குது, டொங்கு டொங்குங்குது. இதே இந்த முத்த காயை தட்டுறேன் பாருங்கள், தெரியுதா வித்தியாசம் தெரியுதா? இப்படி தான் தட்டி பார்த்து தான் காய் வாங்கணும். மற்றபடி முள்ளை பார்த்து ஒரு சில மரத்துக்கு தான் கண்டுபிடிக்கலாம், எல்லா மரத்துக்கும் கண்டுபிடிக்க முடியாது. இதே நாங்கள் பார்க்கும்போது வந்து இப்படி தெரியலையா, வெட்டி பார்ப்போம், இப்படி கொத்தி பார்ப்போம், காம்பை கொத்தி பார்ப்போம். பால் வந்து அப்படி தண்ணி மாதிரி இப்படி ஆறும், திரிஞ்சு தண்ணி மாதிரி வருதா? இப்போ இது வந்து காய் முத்திருச்சு. நம்ம கடையில் பார்த்து வாங்கும்போது தட்டி பார்த்து தான் வாங்கணும். இப்படி தட்டும் போதே வந்து பளிங்கு மாதிரி டங்கு டங்கு டங்குன்னு சத்தம் கேட்கணும், கொஞ்சம் லைட்டாக. இது பிஞ்சுன்னு பிஞ்சு இது வந்து. இப்போ பாருங்கள், இந்த மரத்தில் பாருங்கள், முள்ளே விரியலை, ஆனால் பழம் பழுத்திருக்கும். தெரியுதா? இந்த முள் வந்து விரியவே இல்லை, ஆனால் வந்து பழம் வந்து பழுத்துருச்சு. வெட்டி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த முள் வந்து விரியவே இல்லை, ஆனால் பழம் பழுத்துருச்சு. நம்ம வந்து காயை தட்டி பார்த்து மட்டும்தான் வாங்கணும். ஆனால் பழம் வந்து இனுக்குமா இனுக்காதா, சு சுவையாக இருக்குமா அப்படின்னு மரத்துக்கார ஆளுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. வேணால் வெட்டி சாப்பிட்டு பார்த்து வேணால் வாங்கலாம். நன்றி. இனிமேல் வந்து pallapalam வாங்கும்போது தட்டி பார்த்து வாங்குங்க.